அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்ற காணொலி பகுதி எதுவென்றால், கடிதம் ஒன்றை எழுதுவது எவ்வாறு என்பது பற்றியான காணொலியை பார்க்க இருக்கின்றோம். தரம் 6 தொடக்கம் 13 வரையான மாணவர்களுக்கு மட்டுமன்றி ஆசிரியர்களுக்கும் ஏனைய தொழில் சார்ந்த நிறுவனத்தில் வேலை புரிகின்ற அனைவருக்குமாக ஒரு கடிதம் ஒன்றை எழுதுவது தொடர்பான முழுமையான விளக்கத்தை வழங்குவது இந்த காணொலியினுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய எண்ணங்களை நாங்கள் பிறருக்கு தெரிவிக்கக்கூடிய காகித வழியிலான அல்லது எழுத்து வழியிலான ஆவணமாக இந்த கடிதங்கள் காணப்படுகின்றன. அதிலே இரண்டு வகை நாங்கள் பார்க்கலாம். ஆரம்ப காலகட்டங்களில் உறவுமுறை கடிதங்கள் மேலோங்கி காணப்பட்டன. ஆனால் தற்காலத்தில் உறவுமுறை கடிதங்களினுடைய வளர்ச்சி என்பது முற்றிலுமாக தடைப்பட்டிருக்கின்றது. பெரும்பாலாக தொழில்முறை கடிதங்கள், அதுவும் நாங்கள் விண்ணப்ப கடிதங்களும் வேண்டுதல் கடிதங்கள் மட்டும் நாங்கள் இன்றைக்கு எழுதக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே ஒரு நிறுவனம் சார்ந்தவர்களுக்கு, தொழில்துறை சார்ந்தவர்களுக்கு அல்லது கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை மற்றும் உயர்தர பரீட்சைகள் அதை தவிர்த்து தரம் 6 தொடக்கம் 11 வரையிலான மாணவர்களுக்குமான ஒரு கட்டாய வினாவாகவும் இந்த கடிதம் எங்களுக்கு இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே இதிலே ஒரு கடிதம் எழுதுகின்ற பொழுது நாங்கள் முக்கியமாக மூன்று பகுதிகளை பார்ப்போம். முன்பகுதி, உடற்பகுதி, இறுதி பகுதி என்று சொல்லி நாங்கள் மூன்று பகுதியை பார்ப்போம். நாங்கள் கீழே ஒவ்வொரு பகுதியினுடைய அமைப்பு எவ்வாறு காணப்பட வேண்டும் என்பது முதலாவதாக நாங்கள் பார்த்து விடுவோம். உறவுமுறை கடிதங்கள் எங்களுக்கு 5 விடயங்கள் எங்களுக்கு காணப்படும். உறவுமுறை கடிதம் என்றால் எங்களுக்கு 5 விடயங்கள் கட்டாயமாக காணப்பட வேண்டும். முதலாவது அனுப்புனர் முகவரி என்ற விடயங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். யார் அந்த கடிதத்தை எழுதுகின்றார்களோ, அதாவது அனுப்புகின்ற நபரினுடைய முகவரி தான் நாங்கள் அனுப்புனர் முகவரி என்று சொல்லுவோம். ஆகவே அனுப்புகின்ற நபரினுடைய முகவரி எங்களுக்கு முதலாவது எழுதப்பட வேண்டும். அடுத்ததாக எங்களுக்கு அதன் கீழ் பார்க்க வேண்டியது திகதி என்ற ஒன்று கட்டாயமாக இடப்பட வேண்டும். பிள்ளைகள், நாங்கள் எந்தெந்த இடத்திலே நிறுத்த குறிகள் பயன்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் கீழே பார்க்கலாம். அதன் அடிப்படையில் முதலாவது முகவரி, அந்த முகவரியிலே அனுப்புபவருடைய முழுமையான விவரம், அதே நேரம் அவர்கள் அனுப்பப்படுகின்ற திகதி அதில் இடம்பெற வேண்டும். விழி அல்லது விழிப்பு என்று சொல்றது அழைத்தல் என்ற அர்த்தம். கடிதத்தின் இடப்பக்கத்தில் இன்றைக்கு நாங்கள் பெரும்பாலாக விழிப்பு போடக்கூடியதாக இருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்திலும் விழிப்பு எங்களுக்கு இடப்பக்கத்தில் போடப்பட்டது. அதே நேரம் முகவரி மற்றும் திகதி ஆரம்ப காலகட்டங்களில் வலப்பக்கமாகவும் போடப்பட்டது. தற்காலத்தில் முழுமையாக இடப்பக்கத்திலே பயன்படுத்தக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். அது உறவுமுறை கடிதத்திலும் சரி, தொழில்முறை கடிதத்திலும் சரி, தொழில்நுட்ப உலகத்துக்கேற்ப நாங்கள் அதனை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆம், அடுத்ததாக விழிப்பு என்று சொல்லப்படுறது பெறுபவருக்கும் அனுப்புபவர்களுக்கும் இடையிலான உறவை சுட்டுகின்ற ஒரு சொல்லாக இது அமைகின்றது. அடுத்ததாக உடல் பகுதி, இதிலே எங்களுக்கு இடம்பெற வேண்டியது நலம் விசாரிப்பதையும் கடிதம் எழுதும் நோக்கத்தினையும் தெரிவிக்கின்ற பகுதியாக இருக்கும். இதிலே இரண்டு விடயங்கள் எங்களுக்கு தேவைப்படுகின்றன. முதலாவது நலம் விசாரித்தல், இரண்டாவது நோக்கம் வந்து நாங்கள் சொல்லுகின்ற விடயத்தை தெரிவிக்கிறது. இது தொழில்முறை கடிதத்தில் மாறுது.
அடுத்ததாக முடிப்பு. இக்கடிதத்தினுடைய வலப்பகுதியில் எழுதுவோர் தற்காலத்தில் இடப்பகுதியிலையும் போடுறாங்க. கட்டாயம் வலப்பகுதியில் தான் ஆரம்ப காலத்தில் எழுதப்பட்டுச்சு. ஆகவே முடிப்பு என்பது இங்கனம் இப்படிக்கு என்று சொல்லக்கூடிய சொற்களை நாங்கள் பயன்படுத்தி மரியாதைக்குரிய, நம்பிக்கைக்குரிய என பாசமுள்ள, நேசமுள்ளெல்லாம் நாங்கள் ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தியிருக்கோம். இவ்வாறாக முடிப்பு பகுதி அமையப்பட வேண்டும். இறுதியாக கையொப்பம் ஒன்று இட்டிருந்தீங்கன்னா உங்களுடைய உறவுமுறை கடிதம் அமைந்து இருக்கும். ஆகவே கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற அமைப்பின் அடிப்படையில் எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஆரம்ப காலத்தில் இங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. நன்றி ஒரு உருஃபாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஆனால் கட்டாயமாக நன்றி இடப்படுதல் வேண்டும். அதுவும் உடல் பகுதி எழுத்து முடித்த பின்பு சரிசமாந்தரமாக நடுநிலையில் இந்த இடத்தில் நாங்கள் நன்றி என்று எழுதி கொண்டோம் என்றால் சரி. ஆம், அடுத்ததாக நாங்கள் தொழில்முறை கடிதத்துக்கு போய்விடுவோம். தொழில்முறை கடிதத்தில் நாங்கள் ஒவ்வொரு விடயத்தை தெளிவாக பார்க்கலாம். எந்தெந்த இடத்தில் நிறுத்தக்குறிகள் இடப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கலாம். ஆம், தொழில்முறை கடிதங்கள் என்ற அடிப்படையில் விண்ணப்ப கடிதம், புகார் கடிதங்கள், தகவல் வேண்டுதல், தகவல் தெரிவித்தல், அழைப்பாணை, பிடியாணை, சுற்று நிருபம், தகவல் வேண்டல், துறை சார்ந்த கடிதங்கள் என்பவை தொழில் சார்ந்த கடிதங்களாக இருக்கின்றது. ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு வகையான கடிதங்களை நீங்கள் எழுதி கொண்டீங்க. அதிகமாக நாங்கள் விண்ணப்ப கடிதங்களும் புகார் கடிதங்களும் நாங்கள் எழுதுகிறது வழக்கமாக இருக்கிறதா. வேண்டுகோள் கடிதங்கள், தகவல் வேண்டுதல் கடிதங்கள் எழுதுவதாக இருக்கிறது. அரசு சார்ந்த நிறுவனங்கள் அழைப்பாணை, பிடியாணை, தகவல்களை வேண்டுகொள்வது, துறை சார்ந்த கடிதத்தில் நாங்கள் விடுமுறையை பெற்றுக்கொள்வதற்கான கடிதங்கள் என்று பல வகையான கடிதங்களை நாங்கள் எங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் தொழில் சார்ந்த கடிதங்கள் எழுதி ஆக வேண்டியதாக இருக்கிறது. இன்றும் அது அதனுடைய அமைப்பு எங்களுக்கு கொஞ்சம் உடைந்திருந்தாலும் கூட, அமைப்பு எங்களுக்கு சரியாக பேணப்படாவிட்டாலும் கூட, முழுமையாக எல்லா நிறுவனங்களிலுமே இன்று தொழில் சார்ந்த கடிதங்கள் எங்களுக்கு தேவைப்படுகின்றன. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மாணவர்கள் கட்டாயமாக பாடப்பகுதியிலே எதிர்நோக்கக்கூடிய ஒரு வினாவாக 15 புள்ளிகளுக்கு எதிர்நோக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த தொழில்முறை கடிதங்கள் எங்களுக்கு அமைந்திருக்கின்றன. அந்த வகையிலே முதலாவதாக அனுப்புனர் முகவரி எங்களுக்கு இடம்பெற வேண்டும். அந்த வகையில் முதலாவது எங்களுக்கு பெயர் அல்லது பதவி எங்களுக்கு இடம்பெறுதல் வேண்டும். நீங்கள் உங்களுடைய பெயரை குறிப்பிட்டால் பெயர் அல்லது பதவியை குறிப்பிடலாம். இந்த இடத்துல நான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது பிள்ளைகள், பெயர் அல்லது பதவியை நீங்கள் குறிப்பிடலாம். அவ்வாறு பெயர் அல்லது பதவியை குறிப்பிட்ட பிறகு கமா இடப்படுதல் வேண்டும். முதலாவது எங்களுக்கு கமா இடப்படுதல் வேண்டும். காரணம், முகவரியை எழுதி முடிக்கின்ற வரைக்கும் நாங்கள் கமா இடப்பட வேண்டும். கடைசியாக நாங்கள் என்ன செய்யலாம், முற்றுப்புள்ளி முடிக்கலாம். அப்போ முதலாவதாக பெயர் எழுதிட்டீங்கண்டா அந்த இடத்துல கமா. இரண்டாவதாக நீங்கள் இலக்கம் என்று போடுவீங்க. இலக்கம் இலத்துக்கு பக்கத்தில் கட்டாயமாக ஒரு முற்றுப்புள்ளி இடப்பட்டிருக்க வேண்டும். அதுக்கப்புறமாக நீங்கள் இலக்கத்தை எழுதியிருப்பீங்க. அடுத்ததாக நீங்கள் உங்களுடைய முழுமையான முகவரி எழுதி இருக்கின்றன. ஸோ அந்த முகவரி எழுதிக்கொள்ளலாம். ஆகவே இந்த முகவரிக்கு பக்கத்திலையும் கமா. உதாரணமாக வள்ளுவர் வீதி என்றால் வள்ளுவர் வீதி என்பதை எழுதிவிட்டு கமா போட வேண்டும். அடுத்ததாக உங்களுடைய வேறு எதுவும் தகவல்கள் இருந்தால் அந்த தகவல்களை போடுறீங்க. நாங்கள் இப்போ கண்டி என்று முடிச்சுக்கொள்வோம். கண்டி என்று முடிச்சுக்கொள்கிறோம்னா அந்த முகவரி முடியுது. ஆகவே முடிகிற இடத்துல முற்றுப்புள்ளி இடப்படுதல் வேண்டும். ஆகவே முதல் இரண்டு இடங்களிலுமே எங்களுக்கு இன்னும் முகவரி தொடர்கிறது என்பதை காட்டுவதற்காக எங்களுக்கு கமா என்பதை போட்டு இறுதியாக முற்றுப்புள்ளியை பயன்படுத்திங்கன்னா சரி. இறுதியாக நாங்கள் இந்த இடத்துல எழுதப்பட வேண்டியது திகதி எழுதப்பட வேண்டும். ஆகவே திகதி எழுதப்படுகின்ற பொழுது முறையாக அமைந்த திகதியாக எங்களுக்கு இருக்க வேண்டும். அதாவது திகதி மாதம் வருடம் என்ற அடிப்படையிலோ வருடம் மாதம் திகதி என்ற அடிப்படையிலோ எங்களுக்கு அமைந்திருத்தல் வேண்டும். நாங்கள் பெரும்பாலும் திகதி மாதம் வருடம் என்ற அடிப்படையில் போடுவது மிகச்சிறந்ததாக இருக்கும். ஆகவே அதை போடலாம். இரண்டாவதாக பிள்ளைகள் பெறுநர் முகவரி என்று சொல்லக்கூடிய முகவரி, இது எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. யார் பெற்றுக்கொள்கின்ற நபரோ அவருக்கு நாங்கள் எழுதலாம். ஆக பெற்றுக்கொள்கின்ற நபரினுடைய பெயரை எழுதுகின்ற வழக்கம் தொழில்முறை கடிதத்தில் குறைவு என்று சொல்லலாம். காரணம், இப்போ நாங்கள் முதலாவதாக அதிபர் எழுதுகிறோம் அல்லது ஒரு நிறுவனத்தினுடைய தலைவருக்கு எழுதுகிறோம் என்றால் பெரும்பாலாக அவருடைய பெயரை குறிப்பிடாமல் அவர் பதவியை குறிப்பிடுவோம். உதாரணத்துக்கு அதிபர் என்று சொல்றோம். அல்லது நீங்க பிரதேச செயலகத்துக்கு எழுதுறீங்க என்றால் அங்கே யாரு முக்கியமானவராக இருக்குன்னா பிரதேச செயலாளர் என்று எழுதலாம். ஸோ பிரதேச செயலாளர், கிராம அலுவலகர், போலீஸ் அதிகாரி, உயர் போலீஸ் அதிகாரி, இப்படி யாரு அந்த நிறுவனத்தில் அந்த நிறுவனத்தின் உயர் அதிகாரியோ அல்லது யாருக்கு நீங்க எழுதுறீங்களோ அவரினுடைய பதவியை முதலாவது குறிப்பிடப்பட வேண்டும். ஆகவே பதவி குறிப்பிடப்பட்ட பிறகு எங்களுக்கு கட்டாயமாக கமா போடணும். இரண்டாவதாக நிறுவனம் எங்களுக்கு போடப்படுதல் வேண்டும். இரண்டாவதாக நிறுவனம் போடப்படுதல் வேண்டும். இரு நிறுவனம் போடப்படுகின்ற புள்ளி உதாரணமாக அதிபர் என்று போட்டீங்க என்று சொன்னால் அங்கு போடப்பட வேண்டியது பாடசாலை அல்லது பாடசாலையினுடைய பெயரை நாங்கள் குறிப்பிடலாம். பாரதி மகா வித்யாலயம் என்று நாங்கள் குறிப்பிடுறப்ப எங்களுக்கு அதனுடைய பெயரை குறிப்பிடலாம். ஆகவே அந்த இடத்துல கமா போடப்படுதல் வேண்டும். அல்லது நீங்க பிரதேச செயலாளருக்கு எழுதினா எங்க எழுதுவீங்க? பிரதேச செயலகம் என்று எழுதுவோம். ஆகவே பிரதேச செயலகம். அல்லது போலீஸ் அதிகாரி என்றால் போலீஸ் நிலையம் என்று எங்களுக்கு என்ன நிறுவனத்தை நாங்கள் என குறிப்பிடுறோமோ அந்த நிறுவனம் இரண்டாவதாக குறிப்பிடப்படும். மூன்றாவதாக நீங்கள் எந்த மாவட்டம் அல்லது எந்த மாகாணம் அல்லது எந்த நாடு ஏதோ இடத்தை நீங்கள் குறிப்பிடுவீங்க இல்லை, அல்லது உங்களுடைய குறிப்பிட்ட பிரதேசம் ஆகிய விடயங்களை நாங்கள் குறிப்பிடுதல் வேண்டும். ஆகவே குறிப்பிட்டதன் இறுதியாக நாங்கள் கட்டாயமாக இந்த இடத்துல முற்றுப்புள்ளி இடுதல் வேண்டும். இது இரண்டாவது பெறுநர் முகவரிக்கான அமைப்பு. மூன்றாவதாக நாங்கள் எழுதப்பட வேண்டியது பிள்ளைகள் விழிப்பு. விழிப்பு என்று சொல்றது பிள்ளைகள் அழைப்பு என்று பொருள். அழைத்தல் என்று சொல்லுவோம் இல்லை, அழைக்கிறது விழிக்கிறது என்று சொல்லுவோம். ஆக அழைக்கிறோம். ஆகவே அவர்களை நாங்கள் மரியாதைக்குரிய என்று சொல்லி நாங்கள் அழைக்கலாம். மரியாதைக்குரிய அல்லது மரியாதை நிமித்தமாக நீங்கள் ஐயா அல்லது அம்மணி என்பது மிக பொருத்தமாக இருக்கும். மரியாதைக்குரிய என்ற ஒரு சொல் நாங்கள் போட்டாலும் உண்டு போடாட்டியும் உண்டு. ஆனால் கண்டிப்பாக ஐயா அல்லது அம்மணி போடப்பட வேண்டும். உங்களுக்கு இங்கே எழுதுகின்ற நபர் ஒரு ஆணாகத்தான் இருக்கிறார் என்ற தெரிஞ்ச பட்சத்தில் நீங்கள் ஐயா என்று போடலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு ஐயா அல்லது அம்மணி என்பது போடுறது மிக பொருத்தமானதாக அமையும். ஆகவே அந்த இடத்திலும் இறுதியில் சிலர் கமா போடுறாங்க, ஒரு சிலர் வியப்புக்குறி போடுவாங்க. நீங்கள் இரண்டில் ஏதாவது ஒன்று போட்டுக்கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக எங்களுக்கு வியப்புக்குறி தான் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை வினாத்தாள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வியப்புக்குறி கொடுக்கப்பட்டிருக்கு பிள்ளைகள். ஆகவே நீங்கள் உங்களோட பேப்பரில் நீங்கள் எழுதுகிறப்ப கண்டிப்பாக நீங்கள் வியப்புக்குறி பயன்படுத்துறது வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அங்கே கமா எதுவுமே கொடுக்கப்படலை என்பதை பார்த்துக்கொள்ளுங்க. ஆனால் ஒரு சில கடிதங்களில் ஒரு சில இடத்துல வந்து கமாவும் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்ததாக நாங்கள் பார்க்க வேண்டியது பிள்ளைகள் தலைப்பு. தலைப்பு மிக மிக முக்கியமானது. காரணம், நிறுவனம் சார்ந்த ஒரு கடிதத்தை நாங்கள் எழுதுகிறப்ப பிள்ளைகள் அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய உயரதிகாரி ஒரு நாளைக்கு அதிகமான கடிதங்களை பார்க்கக்கூடிய தேவை ஏற்படுகின்றது. ஆகவே அனைத்து கடிதங்களையும் முழுமையாக எழுதக்கூடிய நேரம் அவருக்கு அல்லது பார்க்கக்கூடிய நேரம் அவருக்கு இருக்காது. ஆகவே நாங்கள் கூற வந்த விடயத்தை மிக இலகுவாக அவர் புரிந்து கொள்வதற்காக ஒரு வரியில் அதாவது 5 சொற்களுக்கு மேற்படாதவாறு எழுதினால் மிக பொருத்தமானதாக இருக்கும். 5 சொற்களுக்கு மேலே எழுதாமல் 5 சொற்களுக்கு குறுகியதாக உங்களுடைய தலைப்பு அமையப்படுதல் வேண்டும். ஆகவே அதை அவர் வாசித்துவிட்டு துறை சார்ந்த மற்ற ஏனைய அவர்களுடைய நபர்களுக்கு கொடுத்துவிட்டு அதை அவருடைய வேலையை செய்து கொள்வதற்கு பொருத்தமானதாக இருக்கும். ஆகவே தொழில்முறை கடிதத்தில் முக்கியமான ஒரு உறுப்பாக காணப்படுவது தலைப்பு. அதை பார்த்துக்கொள்ளுங்க. சுருக்க கூறுதல் வேண்டும், விடயத்தை முழுமையாக சொல்லியிருக்க வேண்டும். ஓகே, அடுத்ததாக இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் எங்களுடைய பிரதேசத்தில் மின்சாரம் தடைபட்டு இருக்கிறது என்று சொன்னால் மின்சாரம் தடைப்படுதல் தொடர்பானது, தடைப்பட்டது தொடர்பானது, ஏதோ உங்களுக்கு எதை வேண்டுகின்ற. உதாரணத்துக்கு நீங்கள் பிரதேச செயலகத்துக்கு போறீங்க, பிறப்புச் சான்றிதழ் பெறுதல் தொடர்பானது இப்படி என்று எழுதுகிறப்ப எங்களுக்கு தெரியுமா, இதை பார்க்கின்ற பொழுது பிறப்புச் சான்றிதழை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு விண்ணப்ப கடிதம் என்பது எங்களுக்கு தெரியும். ஆகவே சுருக்கமானதாக அமைய வேண்டும். அடுத்ததாக எங்களுக்கு முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் பிள்ளைகள் உடல் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியை நாங்கள் மூன்றாக வகைப்படுத்துவோம். மூன்றாக நாங்கள் வகைப்படுத்தலாம் உடல் என்ற பகுதியை. முதலாவது பாருங்க, உடல் என்ற பகுதியில் தலைப்பினை மேலும் விபரித்து ஒன்று அல்லது இரண்டு வாக்கியங்களில் கூறுதல். முதலாவதாக நாங்கள் சொல்லியிருக்கோம், உதாரணத்துக்கு எங்களுடைய பிரதேசத்தில் மின்சாரம் தடைபட்டிருக்கு என்று சொன்னால் எங்களுடைய மேற்குறிப்பிடப்பட்ட விடயம் தொடர்பாக நாங்கள் மேலும் தெரிவிப்பது எமது பிரதேசத்திலே 2 அல்லது 3 நாட்களாக மின்சாரம் தடைப்பட்டு காணப்படுகிறது. ஆகவே அதனை சரி செய்து தருமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன் என்பதுதான் முதலாவது விடயம். ஆக முதலாவது நாங்கள் சொல்ல வந்த விடயத்தை நாங்கள் மிக சுருக்கமாக சொல்லிடுறோம். அடுத்ததாக இதுதான் முதலாவது நான் கூற வந்த விடயம். ஆக நான் கூற வந்த விடயம் தலைப்புல சொல்லியிருக்கிறேன். அந்த தலைப்பினை மேலும் விபரித்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் நான் சொல்லிவிடுவோம். அது ஒன்று அல்லது இரண்டு வாக்கியங்கள் அமையக்கூடியதாக இருந்தால் பொருத்தமானது. ஒரு வாக்கியத்தில் இருந்தாலும் கூட எங்களுக்கு போதும். இரண்டாவது விடயம், எங்களுக்கு கடிதத்தில் கூடுதலாக அமையப்பட வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால் பிள்ளைகள் மேலதிக விவரம் என்று சொல்லுவோம். மேலதிக விவரம் என்றால் இந்த தலைப்புலையும் முதலாவது வாக்கியத்தில் நீங்கள் சொல்லியிருப்பீங்க ஒரு விவரம், அதாவது எங்களுடைய கிராமத்திலே மின்சாரம் தடைபட்டிருக்கிறது அல்லது எமது பாடசாலையிலே நூலகம் ஒன்று இல்லாமையால் காணப்படக்கூடிய இடையூறுகள் என்னென்ன அப்படின்னு சொல்ல போறோம்.
ஆக அப்போ முதலாவது மின்சாரம் இல்லாததன் காரணமாக பெரியோர்களும் சரி சிறுவர்களும் சரி அந்த பிரதேசத்தில் அதிகமாக தொல்லைகள் ஏற்படுகின்றது, பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. இரவு நேரங்களில் வயதானவர்கள் வெளியில் சென்று வருவதற்கோ அல்லது பாடசாலை மாணவர்கள் தங்களுடைய கல்வியை தொடர்வதற்கோ அதிகமான இடையூறாக காணப்படுகிறது என்பதை வந்து நீங்கள் இங்கே குறிப்பிடலாம். அதை தொடர்ந்து மேலதிகமான விவரங்கள் நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி நூலகம் ஒன்று இல்லாததன் காரணமாக பாடசாலை மாணவர்கள் படுகின்ற துன்பங்கள் என்னென்ன, அல்லது பரீட்சைக்கு தயாராக முடியாத நிலை காணப்படுகின்றது. இவ்வாறாக தாங்கள் என்ன விடயத்தை கூற வர்றீங்க அல்லது என்னென்ன பிரச்சனைகள் அங்கே இருக்குது, பிரச்சனையுடைய தீவிரம் என்ன என்பது பற்றியாக இந்த பகுதியில் நீங்கள் சொல்லியிருக்கணும். அடுத்ததாக நாங்கள் இறுதியாக நாங்கள் சொல்றது பிள்ளைகள், நிறுவனத்திடம் அல்லது பெறுநரிடம் எதிர்பார்க்கும் விடயம். அதாவது அழைப்புதல் என்றால் நாங்கள் அழைப்புதல் சொல்லலாம், அல்லது வேண்டுறோம் எங்களுக்கு சில தினங்களிலேயே மின்சாரத்தை சரி செய்து தருமாறு வேண்டிக் கொள்கிறோம், அல்லது எங்களுடைய பாடசாலையில் ஒரு நூலகம் ஒன்று அமைச்சு தருமாறு வேண்டிக் கொள்கிறோம். இப்படி நாங்கள் அவரிடம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அதை மிக சுருக்கமாக குறிப்பாக சொல்லலாம். ஒன்று அல்லது இரண்டு வாக்கியங்கள், அல்லது நீங்கள் சில இலக்கங்கள் போடப்பட்ட பல விடயங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னால் கூட அது பின்வரும் விடயங்களை நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த நிறுவனத்திடமிருந்து எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லி இலக்கமிடப்பட்டு நீங்கள் குறிப்பிடலாம். ஆகவே இவ்வாறு உடல் பகுதி எங்களுக்கு அமைதல் வேண்டும். இறுதியாக பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், இந்த உடல் முடிஞ்ச உடனேயே நாங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி நன்றி இடப்படுதல் வேண்டும். நன்றி இடப்பட்ட பிறகு பிள்ளைகள் கண்டிப்பாக முற்றுப்புள்ளி இடப்படுதல் வேண்டும். மேலேயும் பார்த்துக்கொள்ளுங்க, இந்த இடத்திலையும் உடல் பகுதியிலையும் தேவையான இடங்களுக்கு எங்களுக்கு நிறுத்தக்குறிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. நிறுத்தக்குறிகள் பற்றியான உங்களுக்கு இன்னும் விளக்கம் வேணுமென்றால் எங்களோட யூடியூப் சேனல் அகரம்தினேஸ்.youtube.com என்று அடித்து கொண்டீங்கன்றால் அதில் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கொள்ளலாம். எங்களுடைய நிறுத்தக்குறிகள் தொடர்ந்து முழுமையான பாடப்பகுதிகள் கற்பிக்கப்படுகின்ற விடயம். ஆம், அடுத்ததாக முடிப்பு என்று சொல்லக்கூடிய பகுதி பிள்ளைகள், இங்கே நாங்கள் மரியாதைக்குரிய, அன்புக்குரிய, பாசத்துக்குரிய என்றெல்லாம் நாங்கள் அதிகமாக பயன்படுத்துறது உண்டு. இதை இல்லாமல் எங்களுக்கு பெரும்பாலாக இப்படிக்கு இங்கனம் அப்படிங்கிற ரெண்டு விடயத்தை முதலாவது குறிப்பிடலாம். முதலாவது நாங்கள் குறிப்பிடப்பட வேண்டியது பிள்ளைகள் இப்படிக்கு என்று சொல்லக்கூடிய முதலாவது, அல்லது இங்கனம் என்று சொல்லக்கூடியது. அடுத்து நீங்கள் ஏதாவது இது மேலதிகமாக தங்கள் உண்மையுள்ள என்று எழுதுறீங்கன்னா பிள்ளைகள், அதுக்கு கீழே தான் என்ன செய்யணும்னு சொன்னால் தங்கள் உண்மையுள்ள என்று சொல்லி நீங்கள் கீழாக எழுதணும். மூன்றாவது நீங்கள் என்ன செய்யலாம் பிள்ளைகள், உங்களுடைய ஒப்பத்தை வைக்கலாம். இந்த இடத்துல ரெண்டுலையும் பாருங்க, இந்த முடிப்பு என்று எழுதுகிறப்ப இங்கனம் என்று அல்லது இப்படிக்கு என்று எழுதின பிறகும் நாங்கள் கமா யூஸ் பண்ணணும். அதே நேரம் உங்கள் மரியாதைக்குரிய அப்படின்னு பயன்படுத்துகிறப்ப நீங்கள் இந்த இடத்துல என்ன செய்யணும், கமா பயன்படுத்தப்பட வேண்டும் பிள்ளைகள். ஆகவே இறுதியாக நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய பேர், உதாரணத்துக்கு அகரம் தினேஸ் என்று எழுதிட்டு கடைசியாக முற்றுப்புள்ளி வச்சு முடிச்சிருக்க வேண்டும். இதை நான் சரியாக அவதானித்துக் கொள்ளுங்க பிள்ளைகள், இந்த தொழில்முறை கடிதம் ஒன்று எழுதுகிறப்ப. ஆகவே இவ்வளவு விடயங்கள் தான் ஒரு தொழில்முறை கடிதத்தில் எழுதுகின்ற பொழுது நாங்கள் அவதானிக்கப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றது. இங்கே சில உதாரணங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு பிள்ளைகள், அதுக்கான விவரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது அனைத்து விடயங்களும் நான் பேசிவிட்டேன் மேலே. ஆகவே நாங்கள் கீழே வந்து விடலாம். புள்ளித்திட்டம் சம்பந்தமாக பார்த்து விடலாம். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மாணவர்களுக்கான புள்ளித்திட்டங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு பரீட்சைக்குமான புள்ளித்திட்டங்களை நீங்கள் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள் பிள்ளைகள். இது சாதாரண தர மாணவர்களுக்கு. அமைப்பு என்ற அடிப்படையில் எங்களுக்கு 5 புள்ளிகள். முகவரி, உள்முகவரி, விழிப்பு, தலைப்பு, கையொப்பம், ஒப்பம், பதவி ஒப்பம் போட்டிருந்தால் அவங்களுக்கு 5 புள்ளிகள் கொடுப்பாங்க. அதே மாதிரி உள்ளடக்கம் நாங்கள் பார்த்தோம். உடல் என்ற பகுதியில் 3 பகுதிகள் பார்த்திருந்தோம். அந்த 3 பகுதியை நீங்கள் முறையாக எழுதியிருந்தீங்க என்று சொன்னால் உங்களுக்கு 7 புள்ளிகள். மொழிநடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருத்தமான மொழிநடை, நிறுத்தக்குறி பிரயோகம் இருக்கணும். வழுக்கல், விளக்கல் என்ற பிள்ளைகள் வழுக்கல் இல்லாமல் பிழைகள் எதுவும் இல்லாமல் சுட்டிப்பாக நாங்கள் சொல்ல வந்த விடயத்தை சுட்டிப்பாக நாங்கள் சொல்லிட்டோம் என்று சொன்னால் எங்களுக்கு மொத்தமாக 15 புள்ளிகளை அவங்களால குறைக்கவே முடியாது பிள்ளைகள். ஓகே, இப்போ சில உதாரணங்கள் நான் இங்கே கொடுத்துருக்கேன் பிள்ளைகள். அப்போ முதலாவது ஒரு உதாரணத்தை நாங்கள் பார்ப்போம். ஒரு விண்ணப்ப கடிதம் ஒன்றை மட்டும் நாங்கள் இதற்கான உதாரணங்களாக பார்ப்போம். மேலதிக விவரங்கள் உங்களுக்கு வகுப்பு தொடர்பான விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா பிள்ளைகள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. கீழே இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் எங்களுடைய வகுப்புகளில் இணைஞ்சு கொள்றதுக்கு உங்களுக்கு முடியும். அதே நேரம் எங்களோட குழுமத்திலையும் நீங்கள் இணைஞ்சு கொள்ள முடியும். உங்களுக்கான PDF notes மற்றும் காணொலிகளை பார்த்து கொள்றதுக்கு அகரம்தினேஸ்.lk அப்படிங்கிற வலைதளம் மூலமாகவும் அகரம் தினேஸ் youtube.com என்ற யூடியூப் தள வாயிலாகவும் உங்களுக்கு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதே நேரம் உங்களுக்கான நோட்ஸ், உங்களுக்கான காணொலிகள், மேலதிக விவரங்கள் அனைத்தையும் நீங்கள் எங்களுடைய வலைத்தளத்திலும் என்னுடைய யூடியூப் தளத்திலும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் பிள்ளைகள். அதே போல் நீங்கள் எங்களுடைய வகுப்பில் இணைஞ்சு கொள்ளணும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க என்று சொன்னால் உடனடியாக எங்களுடைய அந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு 0778054223 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் எங்களோட இணைஞ்சு கொள்ள முடியும். இந்த வகுப்புகளில் வாராந்தம் எங்களுக்கு 3 வகுப்புகள் நடைபெறுது பிள்ளைகள். 2 பாடம் தொடர்பான வகுப்புகளும் ஒரு வினாவிடை பத்திர வகுப்பும் ஒன்று நடைபெறுது. தரம் 10, 11 மாணவர்களுக்கும் அதே நேரம் தரம் 6 தொடக்கம் 11 வரையிலான மாணவர்களுக்குமான வகுப்புகள் நடந்தேறி கொண்டு இருக்கின்றன. இணைந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். சரி, நாங்கள் இப்பொழுது விண்ணப்ப கடிதம் ஒன்றை பார்க்கலாம். முதலாவது நாங்கள் சொன்னபடி எங்களுடைய பெயர் அல்லது பதவியை நாங்கள் இங்கே குறிப்பிடலாம். நான் அகரம் தினேஸ் என்று கொடுத்திருக்கிறேன். தேவைப்பட்டால் உங்களுடைய நிறுவனம் சார்ந்த பதவி என்னென்றால் பதவியும் கொடுக்கலாம். அடுத்து நாங்கள் இருக்கிறது வந்து கிராம அபிவிருத்தி சங்கத்திலிருந்து அனுப்புகிறோம். கண்டி மாவட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கான திகதி 2025 10/19 திகதிக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம். ஆகவே முதலாவது வருடம், மாதம், திகதி என்ற அடிப்படையில் திகதி, மாதம், வருடம் என்ற அடிப்படையில் கொடுத்திருக்கப்பட வேண்டும் பிள்ளைகள். நிறுத்தக்குறிகள் பாருங்கள். இந்த இடத்துலையும் கமா, இறுதியாக நான் எண்ணத்தில் முடிச்சிருக்கிறேன். உங்களுக்கு முற்றுப்புள்ள முடிச்சிருக்கிறேன். இலக்கங்கள் இருந்தால் இலக்கங்கள் போடுங்க, அப்படி இல்லைன்னா இலக்கம் தேவையில்லை, உங்களுடைய இதை முகவரியை போடலாம். அடுத்து நாங்கள் பார்க்குறது பெறுநர் முகவரி, பிரதேச செயலாளர், நான் சொன்னபடி அதனுடைய பதவி, பிரதேச செயலகம், நிறுவனம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இடம் அல்லது கண்டி மாவட்டம் அல்லது நாடு எதை வேண்டாலும் கொடுக்கலாம். அடுத்ததாக விழிப்பு என்ற பகுதியை நாங்கள் பார்த்தோம். ஐயா அல்லது அம்மணி நாங்கள் கண்டிப்பாக போட வேண்டியது எங்களுக்கு வியப்புக்குறி தான் போட வேண்டும். எங்களுக்கு பாஸ் பேப்பர்லேயும் அதான் கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து இப்போ தலைப்பு பார்ப்போம் பிள்ளைகள். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு கலைஞர்களை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் நாங்கள் பார்க்க போகிறோம். மேற்படி விடயம் தொடர்பாக பல நூற்றாண்டு காலம் கலை பாரம்பரியம் கொண்ட எமது கிராமத்தின் கலைஞர்களின் வாழ்வாதாரம் தொடர்பானது. ஆகவே இதுதான் பிள்ளைகள் நாங்கள் முதலாவது பார்த்தோம் இல்லை, கூற வந்த விடயம் சம்பந்தமான விடயம், அதாவது தலைப்புல சொன்ன விபரத்தை கொஞ்சம் விவரித்து சொல்கிறோம். அடுத்து மேலதிக விவரங்கள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். நாட்டுப்பற்று, நாட்டுப்புற பாடல்கள், கோலாட்டம், கும்மி, நடனம், உடுக்கு, இசைக்கலைஞர், பறைவாத்தியக்காரர் என பல்துறை சார்ந்த கலைஞர்கள் வாழ்கின்றனர். ஆனால் திரைப்பட மேலாதிக்கம், நவீன இலத்திரன் ஊடக வருகை, வாழிடமின்மை, நாட்டுப்புற கலை மீதான புறக்கணிப்பு காரணமாக பாரம்பரிய கலைகள் வீழ்ச்சியடைந்து கலைஞர்கள் உண்ண உணவின்றியும் உறங்க இடமின்றியும் முளைப்பெற்ற வறுமையில் வாடுகின்றனர். ஆனால் திரைப்பட மேலாதிக்கம், நவீன இலத்திரன் ஊடக வருகை, வறுமை, வாழிடமின்மை, நாட்டுப்புற கலை மீதான புறக்கணிப்பு காரணமாக பாரம்பரிய கலை வீழ்ச்சியடைந்து கலைஞர்கள் உண்ண உணவின்றி, ஓகே ரெண்டு முறை வந்திருக்கு. எனவே சாரி பிள்ளைகள், எனவே கிராமிய கலைஞர்களை பாதுகாக்கும் காவலர்கள் அவர்களின் தேவைகளை அறிந்து வருமான வசதிகளை ஏற்படுத்தி கலை பாரம்பரியத்தை வளர்க்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். கலைஞர்களே நாட்டின் தூண்கள், தேசப்பற்று, தேசிய ஒருமைப்பாடு யாவற்றையும் பராமரிக்கின்ற கலைஞர்கள் என்று சொல்லி நாங்கள் சொல்கிறோம். அடுத்து இதில் இவ்வளவு விடயங்கள், ஸோ இங்கே சொல்லப்பட்டிருக்கிற இவ்வளவு விடயங்கள் பிள்ளைகள் நாங்கள் மேலதிக விவரங்கள் என்று சொல்லி சொல்வோம். மேலதிக விவரங்கள் இவ்வளவு விடயங்களையும் நாங்கள் அவங்களுக்கு சொல்ல வேண்டிய விடயங்களை சொல்கிறோம். என்னென்ன பிரச்சனையினுடைய தீவிரம் இருக்குது, நாட்டுப்புற கலைஞருக்கு என்னெல்லாம் இல்லை, இன்னைக்கு வாழிடம் இல்லாத பிரச்சனைகள் இருக்குது என்று சொல்லி நாங்கள் சொல்கிறோம். இறுதியாக நாங்கள் என்ன எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லி ஒரு வாக்கியத்தில் நான் சொல்லிட்டேன் பிள்ளைகள். எனவே அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்ளும். ஆகவே நான் கேட்ட விடயம் முதல் அவங்கள்ட்ட. இறுதியாக நாங்கள் நன்றி என்று சொல்லியிருக்கோம் பிள்ளைகள். இறுதியாக அதுக்கப்புறம் முடிப்பு எங்களுக்கு கையொப்பத்தோட முடிச்சிருக்கிறோம். முடிப்பையும் பார்த்து கொள்ளுங்க, இப்படிக்கு என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம். அடுத்து கிராம அபிவிருத்தி சங்கம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம். இறுதியாக முடிச்சிருக்கிறோம். இதில் முடிக்கின்றப்போ இப்படிக்கு என்று சொல்லுகின்ற பொழுதும் எங்களுக்கு கமா பயன்படுத்தப்பட்டிருக்கு. கிராம அபிவிருத்தி சங்கம் என்று சொல்கிறப்பையும் கமா. அடுத்ததாக எங்களோட கையொப்பம் முட்ட பின்பு எங்களுக்கு முற்றுப்புள்ளியோடு நாங்கள் இந்த கடிதத்தை முடிச்சிருக்கிறோம். இதுதான் பிள்ளைகள் ஒரு தொழில்முறை கடிதம் ஒன்று எழுதுறதுக்கான வழிமுறைகள், வகைகள் என்று சொல்லுவோம். ஏதாவது உங்களுக்கு இதில் தகவல்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால் எங்களோட வாட்ஸ்அப் இலக்கத்தோடு தொடர்பு கொள்ளுங்க பிள்ளைகள். நாங்கள் எங்களோட குழுமத்தில் உங்களை இணைச்சு விடுவோம். மேலதிக விவரங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கடிதம் தொடர்பான உங்களுக்கு மேலதிக தகவல்கள் தேவைப்பட்டாலும் கருத்துரைப்பு பட்டியல் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அங்கே பார்த்துக்கொள்ளலாம். ஓகே பிள்ளைகள், நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.